வணக்கம் வியூவர்ஸ், இன்றைய பதிவில் நாம் சாப்பாடு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அறுசுவையான இனிப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு என இந்த அறுசுவை கொண்ட உணவுகள் நம்ம சாப்பிடும்போது நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வருவாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. மனுஷனா பிறந்த எல்லாமே உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இதுல நம்முடைய நாம உயிர் வாழறதுக்கு உணவு அப்படின்றது இன்றியமையாததா இருக்கு. அந்த உணவு சுவை நிறைந்த உணவா இருக்கும்போது நாம அதை அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். அப்பேற்பட்ட இந்த ருசி கலந்த உணவுகள் சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்றதை பத்தி தான் இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம இனிப்பு வகை இனிப்பு சுவையை பத்தி பார்ப்போம். இந்த இனிப்பு சுவை எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்றா இருக்கு. எல்லா ஸ்வீட்ஸ்லயும் காஃபி டீலையும் சேர்க்கக்கூடிய இந்த இனிப்பு எல்லாராலையும் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. இந்த இனிப்பு சுவையை கொண்ட உணவுகளை நாம் எடுத்துக்கும் போது ஒரு சில நன்மைகளை நம்மளால் பெற முடியும். முதல்ல உடல் பருமன். இந்த இனிப்பு சுவை அவ்வப்போது சாப்பிட்டு வரதால உடல் பருமன் அதிகரிக்கும். அதே இனிப்பை அதிகமாக எடுத்துக்கும் போது அது நம்முடைய உடலுக்கு ரொம்ப மோசமாகவே பாதிக்கும். இதன் காரணமா இனிப்பை அளவோடு எடுத்துக்கிறது நம்முடைய உடல்நலத்துக்கு எப்பயுமே நல்லது. அடுத்த சுவையான ஓர் உப்பு சுவை அதிகமா இருக்கும்போது தான் நம்முடைய உணவு, நாம சாப்பிட்ற சாப்பாடு ஒரு திருப்தியா இருக்கும். இந்த உப்பு சுவை உப்பு சுவை இல்லைன்னா அந்த உணவை நாம் எடுத்துக்கவே மாட்டோம். இந்த ஓர்ப்பு கொண்ட இந்த உப்பை உணவுல சேர்ந்து சாப்பிடும்போது நம்முடைய செரிமான திறன், சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகறதுக்கு இந்த உப்பு சுவை பெரிதும் உதவியா இருக்கும். உப்பை தவிர்த்து இந்த ஓர்ப்பை நாம பெறணும்னா சுரக்காய், முள்ளங்கி, பூசணிக்காய், கீரைத்தண்டு, வாழைத்தண்டு போன்ற காய்கறிகள்ல இந்த உப்பு தன்மையை இதெல்லாம் உவர்ப்பு சுவை கொண்ட காய்கறி வகையா இருக்கு. நாம சாப்பிட்ற சாப்பாட்டை ஜீரணம் பண்றதுக்கு தேவையான சத்துக்கள் இந்த காய்கறிகள்ல அடங்கியிருக்கு. அடுத்ததா நாம புளிப்பு சுவையை பத்தி பார்ப்போம். இந்த புளிப்பு சுவை கொஞ்சம் பேருக்கு பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். இந்த புளிப்பு சுவை பசி உணர்வை ஏற்படுத்துற தன்மையா இருக்கு. இந்த புளிப்பு சுவை அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. அளவுக்கு அதிகமா போச்சுன்னா ரத்த அழுத்தம், உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். புளிப்பு சுவை கொண்ட உணவுகள்னு பார்க்கும்போது மாங்காய், எலுமிச்சை, புளி, தக்காளி இது எல்லாத்துலயும் புளிப்பு சுவை காணப்படுது. அடுத்ததா துவர்ப்பு சுவையை சொல்லலாம். சர்க்கரை நோயாளியில பாதிக்கப்பட்டவங்க இந்த துவர்ப்பு சுவை கொண்ட உணவுகளை எடுத்துக்கிறது சர்க்கரை சர்க்கரை நோய் பிரச்சனையை கட்டுக்குள்ள வச்சிருக்க உதவியா இருக்கும். பித்தப்பையை சரியா வச்சுக்கிறதுக்கும் வயிற்றுப்போக்கை தடுக்கிறதுக்கும் இந்த துவர்ப்பு சுவை கொண்ட உணவுகள் பெரிதும் பயன்படுது. மஞ்சள், மாதுளை, வாழைக்காய், வாழைப்பூ இது எல்லாத்துலயும் துவர்ப்பு சுவையை நம்மளால பார்க்க முடியும். இதெல்லாம் துவர்ப்பு சுவை கொண்ட உணவு வகைகளா இருக்கு. அடுத்தபடியா கசப்பு தன்மை. கசப்பு நிறைய பேருக்கு பிடிக்காத ஒண்ணா இருக்கும். கசப்பு சுவையில நிறைய நன்மைகளும் இருக்கு. இந்த சுவை கொண்ட உணவுகளை எடுத்துக்கும் போது நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும். கசப்பு சுவை கொண்ட உணவுகள் பார்க்கும்போது கத்திரிக்காய், சுண்டைக்காய், பாகற்காய் இந்த காய்கறி வகையில கசப்பு சுவையை நம்மளால பார்க்க முடியும். இதெல்லாம் கசப்பு சுவை கொண்ட உணவு வகைகளா இருக்கு.
அடுத்ததா கார்ப்பு. கார சுவையை கொண்ட உணவு வகைகள் எல்லாராலையும் விரும்பி சாப்பிட்ற ஒன்றா இருக்கும். நம்ம உணவுப் பொருள்களில் உப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் காரமும் அந்த அளவுக்கு முக்கியம். இந்த காரத்தை அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. அதிகமாச்சுன்னா வயிற்றில் புண்கள் ஏற்படுறதுக்கு இது காரணமாக இருக்கும். இந்த காரத்தன்மை கொண்ட உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிளகு, கடுகு, மிளகாய், வெங்காயம், இந்த காய் இது எல்லாத்தையும் காரத்தன்மை இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம அறுசுவை கொண்ட பெயர்களையும் அதை சாப்பிட்றது மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். மீண்டும் இது போல் பயனுள்ள தகவலோடு வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.